Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கான market இல் நிஃப்டி வந்து ஒரு நல்ல ஒரு ஏற்றம் வந்து கொடுத்துருக்கு. ப்ளஸ் 135 புள்ளிகள் வந்து அதிகரிச்சிருக்கு. 24,715 முடிவடைஞ்சிருக்கு. இந்த இன்றைக்கும் நாளைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜிஎஸ்டி கவுன்சிலிங் மீட்டிங் நடந்துகிட்ருக்கு. இதை பேஸ் பண்ணி தான் market வந்து பார்த்திங்க அப்படின்னா மூவ்மெண்ட் ஆகிட்டு இருக்கு. நாளைக்கு அதற்கான கன்க்ளூஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாளைக்கு வந்து கிடச்சிரும். அதாவது எந்தெந்த பொருளுக்கு எவ்வளோ ஜிஎஸ்டி போட்டிருக்காங்க, எந்தெந்த ஸ்லாபில் என்னென்ன வருது அப்படிங்கிறது எல்லாமே நாளைக்கு ஃபைனல் ஆயிடுச்சு அப்படின்னா அதை பேஸ் பண்ணி market இல் வந்து ஒரு மூவ்மெண்ட் வந்து இருக்கலாம். அப்படி மூவ்மெண்ட் இருக்கும்பொழுது மேலே போகும்போது ரெசிஸ்டன்ஸ்லாம் என்ன, கீழே வந்துச்சு அப்படின்னா சப்போர்ட் எங்கேருந்து ரீட்ரேஸ்மெண்ட் எடுக்கும், நாளைக்கான intraday வுக்கான பை அபோவ் செல் பிலோ, இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டி ஸ்பாட்டினுடைய 15 மினிட் சார்ட்டு. இது வந்து இன்றைக்கான டே மூமெண்ட். இன்றைக்கி market ஓப்பனே வந்து ஒரு ப்ளஸ் 30 பாயிண்ட் கேப் அப்பில் தான் ஓப்பன் ஆனது. ஓப்பன் ஆனாலும் ஃபஸ்ட்டு கேண்டில் நல்லா செல்லிங்கு 24,533 வரைக்கும் அதே கேண்டில் லோ வந்துட்டு திரும்ப அங்கேருந்து market திரும்ப சப்போர்ட் எடுத்து இந்த 600க்கு மேலே போக முடியாமல் திரும்ப 580லேயே நிறையா நேரம் சுற்றிட்டு இருந்தது. சுற்றி திரும்ப 600 ஆஃப்டர்நூனுக்கு அப்புறம் 600 பிரேக் ஆகி லாஸ்ட்டு 1 ஹவர் மட்டும் நல்லாவே market வந்து ஒரு 100 பாயிண்ட் மேலே வந்திருக்கு. 24,737 வரைக்கும் டே ஹை போயிருக்கு. க்ளோசிங் வந்து 24,715 க்ளோஸ் வச்சுருக்கு. ப்ளஸ் வந்து ஒரு 135 பாயிண்ட். இந்த க்ளோசிங்லேருந்து நாளைக்கான நிஃப்டினுடைய ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் மேலே போகும்போது ரெசிஸ்டன்ஸ் என்ன அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் 24,750 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆகும். அதை உடைச்சது அப்படின்னா அடுத்தது 24,820 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆகும். அதையும் பிரேக் ஆச்சு அப்படின்னா அடுத்தது 24,900 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இது வந்து மேலே அப்சைடுக்கான ரெசிஸ்டன்ஸ் ஜோனு. அதேமாதிரி கீழே வரும்பொழுது சப்போர்ட் ஜோன் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த லெவல் வந்து ஒரு சப்போர்ட் ஜோனு, அதாவது 24,650 வந்து ஒரு சப்போர்ட்டு. அதை உடைச்சது அப்படின்னா இது லெவலில் 24,600 வந்து ஒரு சப்போர்ட்டு. அதையும் உடைச்சது அப்படின்னா 24,520 வந்து ஒரு சப்போர்ட் ஜோனு. இதெல்லாமே கீழே சப்போர்ட் ஜோன். இப்போ சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் பார்த்துட்டோம். நாளைய market டை பொறுத்த வரைக்கும் intraday வுக்கான பை அபோவ் செல் பிலோ.
நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் சொன்னது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 620க்கு மேலே market வந்து சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னா நம்ம பையிங் கன்சிடர் பண்ணலாம்னு சொல்லியிருந்தோம். ஆனால் ஓப்பனே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ரேஞ்சில் தான் ஓப்பன் ஆகி market கீழே லோ வரைக்கும் வந்துருச்சு. வந்துட்டு திரும்ப 600 பிரேக் பண்ணாமல் கீழே தான் இருந்தது. திரும்ப ஆஃப்டர்நூனுக்கு அப்புறம் தான் 600 பிரேக் பண்ணி 620லாம் பிரேக் பண்ணி நல்லாவே மேலே போயிருக்கு. இருந்தாலும் நாளைய market டை பொறுத்த வரைக்கும் இந்த லெவல்ஸ், அதாவது 24,750 இந்த லெவலுக்கு மேலே market சஸ்டெயின் ஆனால் மட்டுமே தான் நம்ம வந்து திரும்ப ரிமைனிங் வந்து பையிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். இந்த லெவலை வந்து பிரேக் பண்ண முடியல, market ரொம்ப ட்ரை பண்ணுது, இந்த லெவல்ஸ்கிட்ட வந்தாவே செல்லிங். ஏன்னா ஆல்ரெடி ஏற்கனவே இந்த லெவல்ஸ்கிட்ட இருந்து பிரேக் பண்ண முடியாமல் திரும்ப market நல்லா கீழே வந்துட்டு தான் இன்றைக்கி வந்து market வந்து திரும்ப இதே லெவலில் வந்து நிற்கிது. நாளைக்கு இன்கேஸ் ஓரளவுக்கு இந்த லெவல்ஸ் வந்து ஒரு Breakout கிடைக்கிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அதாவது என்ன அப்படின்னா ஜிஎஸ்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபேவராக இருந்துச்சு அப்படின்னா Breakout வந்து கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா திரும்ப இந்த லெவல்ஸ் வந்து திரும்ப கீழே வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அதனால் மெயினாக நம்ம நாளைக்கான market வந்து பார்த்திங்க அப்படின்னா 24,750க்கு மேலே சஸ்டெயினாக நிற்கிதுங்கிற பட்சத்தில் நம்ம பையிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். இந்த லெவல்ஸுக்கு மேலே போயிட்டு திரும்ப கீழே செல்லிங் ப்ரைஸ் 800 ரேஞ்ச் வரைக்கும் போயிட்டு திரும்ப கீழே வந்து இந்த லெவலை உடைச்சிட்டு உடைக்கிற மாதிரி உடச்சி திரும்ப மேலே போகிறதுக்கும் மேலே வந்துச்சு அப்படின்னா நல்லாவே மேலே போகும். அப்படி மேலே வர மாதிரி வந்துட்டு திரும்ப கீழே வந்துச்சு அப்படின்னா நல்லாவே கீழே வந்துடும். இதுதான் வந்து நாளைக்கான நிஃப்டியினுடைய லெவல்ஸு. இந்த லெவல்ஸ் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா மெயின் பாயிண்ட் 24,750. இந்த லெவல்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.